ஜெய்குரு ஜுவல்லர்ஸின் மூன்றாவது கிளை திறப்பு விழாவை முன்னிட்டு சிறப்பு சலுகை அறிவிக்கப்பட்டது. திருவள்ளூரில் 40 ஆண்டுகால தங்க பாரம்பரியமிக்க நிறுவனமாக இருப்பது ஜெய்குரு ஜுவல்லர்ஸ் நிறுவனம். திருவள்ளூர், திருத்தணி மற்றும் அதன் சுற்றுப்புற மக்களின் பேராதரவையும் நன்மதிப்பையும் பெற்ற நகைக்கூடமாக செயல்பட்டு வருகிறது. இப்போது தனது மூன்றாவது கிளை திருவள்ளூரில் நகராட்சி அலுவலகம் எதிரில் துவக்க விழா நடைபெற்றது. இன்றைய திறப்பு விழா சலுகையாக தங்கம் சவரனுக்கு 200 ரூபாய் தள்ளுபடி, வெள்ளி கிலோவிற்கு 7000 ரூபாய் தள்ளுபடி, 10 சவரனுக்கு மேல் தங்க நகை வாங்குவோருக்கு சவரன் ஒன்றிற்கு கூடுதலாக 1000 ரூபாய் என 3000 ரூபாய் தள்ளுபடியாக வழங்கப்படும். இந்த சலுகை 6, 7, 8 ஆகிய 3 நாட்களுக்கு மட்டுமே என ஜெய்குரு ஜுவல்லர்ஸ் நிறுவனம் சார்பில் உரிமையாளர்கள் மேலாண்மை இயக்குனர் திலீப் குமார் மற்றும் கிரண்பாய் திலீப் குமார், விகாஷ், ஹரிஹந்த் மற்றும் தர்ஷன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி இன்று திறந்து வைத்தனர். 3 நாட்கள் தள்ளுபடி மற்றும் சலுகை வாழ்க படம் என்ற ஜெய்குரு ஜுவல்லர்ஸ் நிறுவனத்தின் அறிவிப்பால் மக்கள் நகைக்கடையில் ஆர்வமுடன் வந்து செல்கின்றனர்.
ஜெய்குரு ஜுவல்லர்ஸ் மூணாவது கிளை நாங்கள் துவங்கிக்கிறோம். என்னுடைய வாழ்க்கையில் 40 வருஷமாக இந்த ஜுவல்லரி ஃபீல்டில் இருக்கிறேன். நான் முதல்ல அப்பா கூட இருந்தேன், அது அப்புறம் அண்ணன் தம்பி கூட இருந்தோம். அது அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து 2005இல் ஒரு சின்ன கடையை ஆரம்பித்து, 2005லேருந்து சின்ன கடையை ஆரம்பித்து 2016இல் முதல் ஷோரூம் திறந்தோம் நம்ம ஹவுசிங் போர்ட் காக்லூரில். 2021இல் திருத்தணி ஷோரூம் திறந்தோம். 2025இல் உங்கள் ஆதரவோட, மக்கள் ஆதரவோட, பேராண்மையோட 2025இல் இங்கே ஜேஎன்டோட நாங்கள் துவக்கிக்கிறோம். உங்களோட ஆதரவும் நல்லிணக்கமும் எப்பவுமே எங்களுக்கு வேணும். நான் கடமைப்பட்டுக்கிறேன். இந்த நல்ல நாளில் இன்னிலிருந்து 3 நாளைக்கு 6, 7, 8 ஒரு சவரனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடியாக ஆஃபராக கொடுக்குறோம். 10 சவரன் மேலே வாங்கினால் 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கூடுதலாக கூட்டி 3000 ரூபாய் ஒரு சவரனுக்கு கொடுக்குறோம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளணும். உங்களோட ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு வேணும். எங்களை ஒரே விஷன், the best quality நாங்கள் விற்போம். HUID hallmark இருக்கும், நம்பர் 1 டிசைன்ஸ் இருக்கும், நம்பர் 1 ப்ரைஸ் இருக்கும். யாருக்குமே கொடுக்க முடியாத விலையில நாங்கள் கொடுக்குறோம். எங்களோட ஒரே நோக்கம் மக்களுக்கு நல்ல நகையாக கொடுக்கணும், மக்கள் நல்ல நல்ல விலையில வாங்கணும். அதான் எங்களோட நோக்கம். உங்கள் ஆதரவு எப்பவுமே இருக்கணும். Thank you.
இப்போ மற்ற கடைக்கும் நம்ம கடைக்கும் என்ன மாதிரி வித்தியாசமான டிசைன்ஸ்கள் ஏதாவது புதுசாக அறிமுகப்படுத்துறீங்க?
Battery sir.
நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கொடுக்குறோம். நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுக்குறோம். நம்மள ஓன் மேனுஃபேக்சரிங், நம்மளே டிசைன் பண்ணுறோம், நம்மளே கொடுக்குறோம். இதனால நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறதால ரொம்ப லோயஸ்ட் வேஸ்டேஜில் கொடுக்குறோம். இப்போ ஆன்டிக் பார்த்தீங்கன்னா மற்ற ஷோரூம் நம்ம ஷோரூம் கம்பேர் பண்ணிங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக தெரியும் உங்களுக்கு. வெறும் ஆன்டிக் வெறும் 10%இல் கொடுக்குறோம். தாலி சரடு 4%இல் கொடுக்குறோம். த்ரீ பால் செயின் 6%இல் கொடுக்குறோம். வெள்ளிக்கு எப்பவுமே வெள்ளிக்கு இன்னைக்கு 7000 ரூபாய் கொடுத்துக்கிறோம். இனிமேல் இதுவும் 7000 ரூபாய் தொடர்ந்து தொடர்ந்து கொடுத்துனே இருப்போம். ஒரு கிலோக்கு 7000 ரூபாய் கொடுப்போம். வெள்ளிக்கு எப்பயுமே கூலி கிடையாது. அதுக்கப்புறம் கம்மல், மோதிரம் டிசைன்ஸ் நிறைய இருக்குது. நவரத்தின மோதிரம், ஸ்பெஷல் மோதிரம் எங்கள் கடையில் இருக்குது. வந்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். மந்த்லி ஸ்கீம் கூட எங்ககிட்ட இருக்குது. நீங்கள் வந்து கலந்துக்கலாம், போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த ஸ்கீம். வந்து கலந்து கொள்ளுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.